அது மாதிரி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், மக்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா, நாங்கள் யார் சொல்வதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பிஜே ஆகிய நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் ஒருத்தன் தான் உரசி பார்க்குவதற்கு தகுதியான ஆள் என்று நான் சொல்லியிருக்கிறேன்னு பேசுகிறார். நான் இங்கே எப்படி சொன்னேன், இந்த சொல்கிறார் பாருங்க, இந்த மாதிரி நான் சொன்னேன்னு பாருங்கள், அவர் வீடியோ பாருங்கள்.
யாரெல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு சிலர் தங்களை பெரிய அறிஞர்கள் என்று சொல்லிக்கொண்டு உரசி பார்க்கின்ற ரைட் எங்களுக்குத்தான் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஹதீசுகளை ஆயத்துகளோடு ஒன்றிணைத்து உரசி அதை சரிபார்க்கக்கூடிய அதிகாரம் எங்க கையில தான் இருக்கிறது, நான் தான் நாங்கள் தான் அதுக்கு பிறந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
அதுக்கு ஒரு எல்லை இருக்கணுமா இல்லையா? குரானை வந்து உரசி பார்க்குற அதிகாரம் என்கிட்ட தான் இருக்குன்னு நான் சொன்னேன்னா, எல்லாரும் உரசி பாருங்கிறேன். நான் மக்களுக்கு என்ன சொல்லுகிறேன், எல்லாரும் உரசி பாருங்க, இந்த இருக்கு குரான், இந்த இருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ், இது நேர் மாற்றமாக இருக்குது, நீங்கள் சிந்திச்சு பாருங்க என்று மக்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, சிந்திக்கிற கடமை இருக்குது என்று நான் சொன்னால் யாருக்கும் இல்லாத அதிகாரம் எனக்கு தான் இருக்கு என்கிறார். உரசி பார்க்கிற அதிகாரம் எங்களுக்கு தான் இருக்குது என்று நான் எங்கே சொன்னேன்? எந்த ஒரு இடத்துலையாவது நான் சொல்லியிருக்கிறேனா? நாங்கள் சொல்வதில் தவறு இருந்தால் எங்களுக்கு சுட்டி காட்டுங்கள், திருத்திக் கொள்கிறோம். நாங்கள் சொல்வதில் சரியாக இருந்தால் சிந்தித்து பார்த்து ஏற்றுக்கொள்ளுங்கள். பகிரங்கமாக தவறை சுட்டி காட்டினா ஓப்பனாக டிக்ளேர் பண்ணி தவறுன்னு ஒத்துக்கிட்டு போனாலுக்கு நாங்கள் இவர் மாதிரி இவர் என்னெல்லாம் மறுத்துக்கிட்டு இருந்தார் பின்னாடி நான் சொல்ல போகிறேன், பட்டியல் போட போகிறேன். இவங்க மார்க்கத்தில் என்னென்னலாம் விளையாண்டார்கள் என்பதை நான் சொல்ல போகிறேன். இது பீடிகை அவர் சொல்லக்கூடியது. என்ன சொல்கிறாரு? நான் தான் உரசிப்பா குரானுக்கு இது மாத்தம், இது ஹதீஸ் மாத்தம்னு சொல்கிறாரு, எங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொன்னாருங்கிறிய. நான் எங்கே சொன்னேன்? சுய நினைவோடு தான் நீங்கள் பேசுகிறீங்களா, வேற மாதிரி பேசுகிறீங்களா? நான் அந்த கருத்தை சொல்லாமல் இருக்கும் பொழுது, என்னுடைய கருத்து அது இல்லைன்னு தெரியும் பொழுது, ஒரு சின்ன பையன் வந்து நீங்கள் சொல்வது தவறு என்ற ஆதாரத்தோடு சுட்டி காட்டினால் அதை ஏற்றுக்கொண்டு பகிரங்கமாக பொது வழியில் அறிவிக்கக்கூடியவன் என்று நான் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இவர் சொல்கிறாரு, எங்களுக்குத்தான் அதிகாரம் இருக்குது என்று இவர் பேசுகிறார் அப்படிங்கிறாரு. நான் அப்படி அதிகாரம் இருக்குன்னு பேசவே இல்லை. சரி, அடுத்து வருவோம். இப்போ வந்து